ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 15வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எப்படி ஏற்றுக்கொண்டாரோ அதுபோல நாமும் பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டார். நாம் தேவ பகைஞர்களாயிருக்கும் பொழுது கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டார். நாம் பரலோகத்திற்கு அந்நியர்களாய் இருந்தபோது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டார். எந்த தகுதியும் இல்லாதவர்களாக இருந்த காலத்திலேயே அவர் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாமோ யாரோ ஒருவர், அது நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், ஒருவேளை மனைவியாக, புருஷனாக, உடன் பிறந்தவர்களாக, நண்பர்களாக, அறிமுகமானவர்களாக, அயலகத்தாராக, உடன் பணிபுரிபவர்களாக, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் ஏதோ ஒரு காரியம் நமக்கு எதிராகவோ நமக்கு பிரியமில்லாததாகவோ செய்துவிட்டால் அவர்களை நம்முடைய உள்ளம் பகைக்கிறது. அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு மனம் முன்வருகிறது இல்லை. சில நேரங்களிலே அவர்கள் அதற்காக மனஸ்தாபப்பட்டாலும் கூட அவர்களை முன்பு போல ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு நம்முடைய மனம் தயங்குகிறது. நம்முடைய பெற்றோரோ உடன் பிறந்தவர்களோ ஏதாகிலும் ஒரு சந்தர்ப்பத்திலே நமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்துவிட்டால் நம்முடைய உள்ளம் அவர்களை முழுமையாக பகைக்கிறது. நாம் அவர்களை விட்டு விலகி விடுகிறோம். அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக போய்விடுகிறோம். இப்படிப்பட்ட மனநிலை நிமித்தமாக எத்தனையோ நல்ல உறவுகளை நாம் இழந்து விட்டிருக்கிறோம். எத்தனையோ பேரை காயப்படுத்தி இருக்கிறோம். எத்தனையோ பேருடைய மனதை வேதனைப்படுத்தி இருக்கிறோம். இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து உங்களை எப்படி ஏற்றுக்கொண்டாரோ அதுபோல நீங்களும் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் பகைக்கிறவர்களாயிருக்கலாம், உங்களுக்கு தீமை செய்தவர்களாயிருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். நாம் ஒன்றும் நல்லவர்களாயிருந்ததுனால கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லையே. நாம் ஒன்றும் நீதிமான்களாய் இருந்தபோது கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லையே. நாம் எல்லாம் சரியானவைகளை செய்தபோது மட்டும் கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லையே. இவைகள் எல்லாவற்றிலும் நாம் புறக்கணிக்கப்படத்தக்கவர்களாய் இருந்தபோதுதான் இயேசு நம்மை ஏற்றுக்கொண்டார். அதுபோல பிறரை ஏற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பாவிகளாய் இருந்த போதும், உமக்கு பகைஞர்களாய் இருந்த போதும், அநீதி செய்கிறவர்களாய் இருந்த போதும், பரலோகத்துக்கு தகுதியில்லாதவர்களாய் இருந்த போதும் எங்களை நீர் நேசித்தீர், ஏற்றுக்கொண்டீர். அதுபோல அதே மனநிலையோடு நாங்களும் ஒருவரையொருவர் நேசிக்க ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பக்குவமான தெய்வீக உள்ளத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே எங்களை மனதார ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.